ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பாரம்பரிய தானிய வகையான கம்பை வச்சு ஒரு சூப்பரான idiyappam தாங்க பண்ண போகிறோம். எப்படி idiyappam கம்பு மாவில் செஞ்சேங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு கம்பு எடுத்து வச்சுருக்கேன். அதில் தண்ணியை ஊற்றி 6 ஹவர் ஊற வச்சுக்கலாம். அப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கிடலாம். சல்லடையை வச்சு திரிச்சிருக்கிறேன். அப்புறம் அந்த மாவை வறுத்து எடுத்துக்கலாம். idiyappam செய்துக்கு வெந்நியை கொதிக்க வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு பிளேட்டில் வறுத்து வச்ச மாவை நான் எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனி நம்ம கொதிக்க வச்சுருந்த வெந்நி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஹீட்டாக இருக்கணும் தண்ணி, இல்லைன்னா idiyappam வராது. நல்லா சூடாக இருக்க சொல்லி கிண்டிக்கோங்க. தேவையான அளவுக்கு சுடு தண்ணியை ஊற்றி ஊற்றி நம்ம இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்களா, நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாவை மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி அதை இடியாப்ப குழல்ல நம்ம போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். சூடாக தான் இருக்கும் மாவு. பழகுனவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், பழகாதவங்க ஸ்பூனில் எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ குழலை மூடியாச்சு. இனி idiyappam அவிக்கிறதுக்கு நான் ஓலையில் தான் idiyappam அவிப்பேன். கடையில் இதே மாதிரி கிடைக்கும். நீங்கள் கூட தேவைப்பட்டால் கடையில் வாங்கிக்கோங்க. ஒன்று நிலையாக நம்ம புனிஞ்சு எடுத்தாச்சு. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா கம்பு மாவில் செஞ்ச idiyappam. இனி இதை நம்ம இட்லி பாத்திரமோ இடியாப்ப பாத்திரத்துலையோ போட்டு வேக வச்சு எடுத்துக்கிடலாம். உள்ள குழந்தைங்களுக்கெல்லாம் கம்புன்னா என்னதுன்னே தெரியாது. அவங்களுக்கு திடீர்னு கொண்டு போய் இந்த கம்பு சத்தானது சாப்பிடுன்னா சாப்பிட மாட்டாங்க. நம்ம ரெகுலராக வீட்டில் சமைச்சிட்ருக்கிற இடியாப்பத்தை கம்பு மாவில் செஞ்சு கொடுங்க. அவங்களும் சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. நம்மளும் நம்ம குழந்தைங்களுக்கு சத்தானதை கொடுத்தோன்னு மன மகிழ்ச்சியாக இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy cooking. Thank.